ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாத்தீங்கன்னா நான் வேலை பார்க்குற கிண்டர் கார்டன்ல இருந்து ஈஸ்டருக்காக கிஃப்ட் கொடுத்தாங்க. இப்போ இந்த கிஃப்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரோஸ் ஃபிளேவர் உள்ள லெமனேடு. இப்போ இதை வந்துட்டு நம்ம குடிச்சு பார்க்கலாம். ஸ்ப்ரைட் மாதிரி இருக்கு. இது வந்துட்டு ஈஸ்டர் தீம்ல இருக்கக்கூடிய மார்ஷ்மெலோ. எக் பாக்ஸ் மாதிரி இருக்கு. இது வந்துட்டு ஈஸ்டர் எக். இதுக்குள்ளாடி சாக்லேட்டாங்க இருக்கு. சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைப் கேண்டி இப்படிதான் இருக்கு. சூப்பரா இருக்கு. இது வந்துட்டு மின்ட் ஃபிளேவர் சாக்லேட். எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலையும் கூ போஸ்கே அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. கூ போஸ்கே அப்படின்னா ஹாப்பி ஈஸ்டர்னே அர்த்தம். அப்ப எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. டாடா.